திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை நான்காவது பாடல். ஒண்ணித் தில நகையாய் இன்னும் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ எண்ணி கொடுல்லவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்ளேக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூறையீர் துயிலேலோர் எம்பாவாய். எண்ணி கூறையீர் துயிலேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
பாடலுக்கான பொருள் மற்றும் விளக்கம் குறித்து சிந்திப்போம். ஒண்ணித் தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ, ஒளி சிந்தும் முத்துக்களை போன்ற பற்களுடன் சிரிக்கும் பெண்ணே, இன்னுமா உனக்கு பொழுது விடியவில்லை என்று தோழிகள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பெண்ணை கேட்கின்றனர். அதற்கு அவள், வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, அதெல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல் பேசும் இனிய சொற்களுடைய எல்லா தோழிகளும் வந்துவிட்டார்களா என்று கேட்கின்றாள். எண்ணிக்கொடு உள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. அடியே, உன்னை எழுப்புவதற்காக வந்த பெண்கள் எத்தனை பேர் என்பதை இனிமேல்தான் எண்ண வேண்டும். அதன் பின்பு எண்ணிக்கையை சொல்லுகிறோம். நாங்கள் தேவர்களின் மருந்தாகவும் வேதங்களின் பொருளாகவும் இருக்கும் சிவபெருமானை பாடி உள்ளம் உருகும் வேலை இது. இந்நேரத்தில் அவர்களை எண்ணிக்கொண்டிருக்க முடியுமா? கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். ஆகவே நீ எழுந்து வந்து எத்தனை பேர் இருக்கிறோம் என்பதை எண்ணிப்பார். நீ எதிர்பார்க்கும் அளவுக்கு இங்கே தோழிகள் இல்லை என்றால் மீண்டும் போய் தூங்கு என்று உரையாடல் நடையில் இந்த நான்காவது பாடல் அமைய பெற்றுள்ளது. திருச்சிற்றம்பலம்.